அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தலைமையில ஒரு பொதுக்குழுவானது கூடியிருந்தது. இந்த பொதுக்குழு எதுக்குப்பா அப்படின்னு நிறைய பேர் கேட்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடா இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. அதே போல சீமான் அவர்கள் வந்து மேடையில வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஆச்சு நாங்கள் கட்சி தொடங்கி, எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இவன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவனும் ஒரு ஆளு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் தாண்டா ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்க்க போறாங்க தான் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை வந்து மேடையில சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் எங்களை வந்து இந்த ஏழரை சதவீதம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சதவீத ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பெற்றிருந்தாரு. தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மூணாவது ஒரு பெரிய கட்சியா சீமான் அவர்களுடைய கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மேடையில பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எங்களை வந்து கூட்டணி கணக்குல இந்த இதுல சேர்த்தரலாம் அதுல சேர்த்தரலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் யாரோடையும் கூட்டணி வைக்கிற மாதிரி இல்லை, மக்களோட தான் நான் கூட்டணி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, என்னதா அது பிரதமர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் யாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, பிரதமர் வேட்பாளரா நம்ம யாரை முன்மொழியணும்? இப்ப இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ மோடியோட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை வச்சு இந்த அரசியல் இப்படி நடந்துட்டு இருக்க நேரத்துல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீமான் அவர்கள் யாரை கை காமிக்க போறாரு, வெற்றி பெறுவாரா மொத அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் குறைகள் வருதோ அவங்க எல்லாமே பிரதமர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மேடையில பேசியிருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து இப்ப வரைக்கும் இந்த இந்த பொதுக்குழுவுல பேசின வரைக்குமே வந்து அவர் வந்து எந்த ஒரு கூட்டணியிலையும் சமரசத்துக்கு போற மாதிரி ஒரு ஐடியாலே இல்லை. அது மட்டும் இல்லாம விஜயகாந்தோடைய அந்த அந்த பழைய அந்த ஒரு பத்து சதவீத ஓட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் தோல்வி அடைந்து அதுக்கப்புறம் அவர் தோத்து போன விஷயங்கள்லாம் கூட நேரடியா மேடையில சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. அப்ப நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியுதுன்னா, இப்ப இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து தான் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி போட்டி போட போகுது. அது மட்டும் இல்லாம தென் சென்னை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையிலேயே தென் சென்னையில ஒரு வேட்பாளரையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே அறிமுகப்படுத்தியிருந்தாரு சீமான் அவர்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த முரட்டு பிடிச்ச அந்த ஒரு தனித்து தான் நாங்க போட்டி வெல்றோம், கண்டிப்பா நம்ம வெல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய கட்சியினரை, நாம் தமிழர் கட்சியினரை வந்து பாத்தீங்கன்னா உற்சாகப்படுத்தியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நானும் பத்து வருஷமா கட்சியில இருந்துட்டு தான் இருக்கேன், என்னை எல்லாருமே வந்து ஈஸியா வந்து பார்க்கலாம், என்ன நான் இந்த இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்லாம் கிடையாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அதே போல இந்த கொஞ்ச நாளா வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அடுத்த தலைவர் யாரு, சீமான் அவர்களுக்கு அப்புறம் அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த ஒய்ஃபை வந்து மதிவதன் மதிவதனியை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு கட்சிக்குள்ள வந்து ஏதோ அவர் வந்து இந்த வழக்கறிஞர் பிரிவோ ஏதோ ஒரு பிரிவுல வந்து போ போட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியையும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. என் தலைவன் வந்து பிரபாகரனை விட வேற யாராவது ஒரு தலைவர் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து மேடையிலேயே பேசியிருந்தாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் இன்னுமே வந்து உறுதியா இருக்காரு. இருபது பெண்கள் இருபது ஆண்கள், இந்த நாற்பது தொகுதிகளில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உட்பட இந்த நாற்பது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு மூணு மாசத்துல, அதாவது இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல வரப்போகுது. இதுல வந்து இருபது பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவர் உறுதியா இருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த விஷயத்தையுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வெளியில வந்து பொது வெளியில அந்த பேட்டி கேட்கும் போது வச்சிருந்தாரு. அதை நான் பார்த்திருந்தேன். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ வந்து நாங்க வந்து ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஒரு எம்பி தொகுதி இருக்கு, நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. அதை வந்து நாங்க மூணு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எம்பி தொகுதியா வைக்கிறதுக்காக நாங்க கேட்கிறோம். ஏன் நீங்க ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு எம்பி தொகுதி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போதே எனக்கு புரிஞ்சிருந்தது. உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்பி தொகுதின்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஓட்டு வரும். அதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மிகப்பெரிய லெவல்ல அந்த ஓட்டெல்லாம் வாங்குறது ரொம்ப கடினம். ஏன்னா ரெண்டு பக்கமும் இங்க அதிமுக திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் இப்ப சொல்லவே வேணாம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா மோடியை வீழ்த்தணும்னா இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து அந்த ஒரு மைண்ட் சாட், அந்த ஒரு மைண்ட்ல தான் இருக்காங்க மக்கள் எல்லாமே. நம்ம வந்து மோடியை வீழ்த்தணும், இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவல்ல எல்லாருடைய ஒரு பார்வையும் அது பக்கம் தான் திரும்பி இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக, இன்னும் வந்து ஒரு கூட்டணி முடிவுகளை எடுக்காம இருக்காங்க. அதனால சீமான் அவர்களுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் என்பது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு ஒழிய எந்த ஒரு தொகுதியிலையுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதி இருக்கு இந்த தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட இந்த நாற்பது தொகுதிகள்லையுமே வந்து தோல்வியை தான் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தழுவுவாரு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நிறைவாவே தெரியும். இருந்தாலும் ஓட்டு சதவீதம், அதாவது இந்த ஒரு கோடி ஓட்டு வாங்கலாம் இல்ல ரெண்டு கோடி ஓட்டு ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சதவீதத்துல வேணா ஓட்டு சதவீதத்துல அந்த ஏழரை சதவீதத்துல இருந்து ஒரு பதினஞ்சு சதவீதமா வரலாம் அப்படிங்கிறது தான் பேச்சுவார்த்தைகளா இருக்கு. அவங்க பேசுறது அதை பொறுத்து அப்படிதான் காணப்படுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் இன்னொரு ஒரு ஒரு லைனை ட்ராக்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா அதை அவர் ட்ரை பண்ண வாய்ப்பே இல்லை. இப்ப சீமான் அவர்கள் இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் தனித்து தான் நிற்பேன் அப்படி இப்படின்னு சொல்லும் போது நமக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அந்த கட்சியிலேயே மிகப்பெரிய ஆள்கள்லாம் இருக்காங்க. சீமான் அவர்கள், அதுக்கப்புறம் சீமான், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அந்த சாட்டை துரைமுருகன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இடும்பாவனம் கார்த்திக், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவங்க பேர் என்ன, ஏதோ ஒரு காளியம்மாவா அவங்க பேர் அவங்கெல்லாம் இருக்காங்க. இதுல இந்த முக்கிய வாய்ந்த இந்த பேச்சு பேச பேசக்கூடிய இந்த தலைவர்கள்லாம் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க ஏதாவது ஒரு தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி பெற்றா அதுக்கப்புறம் ராஜினாமா பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாதுல்ல. அது மாதிரியும் கூட இருக்கலாம்ல ராஜினாமா பண்ணிக்கிறது. இப்ப என்னென்னமோ இப்ப என்னங்க நம்ம பார்க்கவே இல்லையா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வைத்திலிங்கம் அவர்களும் அப்புறம் வந்து நத்தம் விஸ்வநாதனா அவங்க ரெண்டு பேரும் வந்து அதிமுகல இருந்துட்டு ரெண்டு பேருமே வந்து எனக்கு மேல மேல் சபை எம்பி வேணாம் அப்படின்ட்டு இங்க வந்து ஊர்ல அவங்க ஊர்லயே வந்து சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்னாங்க. இப்ப ராஜினாமா பண்ற என்ன பெரிய மேட்ரா? அதனால வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற களத்துல இறங்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம சேனல் வழியாக வைக்கிறோம். இறங்க மாட்டார். ஏன்னா வந்து கண்டிப்பா தோல்வி, ஒரு கட்சிங்கிறது வந்து மிகப்பெரிய இப்ப இந்த ஒரு இதுல வந்து ஒரு தோல்வியை சந்திச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படியோ ஆனா ஓட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகரிக்கும் மொழிய கண்டிப்பாக அந்த நாற்பது தொகுதிகளையும் வெல்வது மிக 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 கடினம் என்பதுதான் எல்லாருடைய பேச்சு வார்த்தைகளாகவும் இருக்கு. என்னுடைய கருத்தும் அதுதான். உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி நன்றி.